ஊராட்சி பகுதிகளில் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் நலத்திட்டங்கள், சாலை பணிகள், கட்டுமான பணிகள் தரமாக உள்ளதா என ஊராட்சி உறுப்பினர்கள் கண்காணிக்க வேண்டும். திருவாரூர் மாவட்ட ஊராட்சி தலைவர் கூட்டத்தில் வேண்டுகோள். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள மாவட்ட ஊராட்சி கூட்டரங்கில் திருவாரூர் மாவட்ட ஊராட்சி தலைவர் தலையாமங்கலம் பாலு தலைமையில் சாதாரண கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர் சேகர் கலியபெருமாள், ஊராட்சி செயலர் சந்தானம் உட்பட மாவட்ட ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், செயற்பொறியாளர்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் மாவட்ட ஊராட்சி தலைவர் தலையாமங்கலம் பாலு பேசுகையில், மாவட்ட ஊராட்சி பகுதிகளில் பொதுமக்கள் நலனுக்காக நடைபெறும் பணிகளை கேட்டு பெறுவது மட்டுமல்லாமல் சாலைகள், கட்டுமான பணிகள் தரமாக உள்ளதா என ஊராட்சி உறுப்பினர்கள் கண்காணிக்க வேண்டும். கிராமப்புற வயல்வெளி சாலை இருநூறு கிலோமீட்டர் போடுவதற்கு மாவட்ட ஆட்சியர் கையெழுத்திட்டுள்ளார். சிமெண்ட் சாலைகள், தார் சாலைகள் என கிராமப்புறங்களில் வர உள்ளது. இந்தியாவில் தமிழ்நாடு பாதுகாப்பான மாநிலம், சிறப்பான மாநிலம், கல்வியில் சிறந்த மாநிலம், எல்லாம் கிடைக்கும் மாநிலம். தமிழ்நாட்டில் நாம் வசிப்பது சிறப்பு என தெரிவித்தார். மேலும் மாவட்ட ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் பேசுகையில், கடந்த ஆட்சியில் பத்து ஆண்டுகளில் சாலைகளே போடவில்லை, குண்டும் குழியுமாக உள்ளது. மாவட்ட ஊராட்சி சார்பில் சரி செய்து தர வேண்டும். கடைமடை பகுதி வரை விவசாயத்திற்கு தண்ணீர் செல்ல தூர்வார வேண்டும். பைங்காநாடு ஊராட்சியில் பழுதடைந்த ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடத்தை மாற்றி புதிய கட்டிடத்தை கட்டித்தர வேண்டும். மழைக்காலம் என்பதால் சமுதாய கூடங்கள் அதிகம் கட்டித்தர வேண்டும். மழையால் பாதிக்கப்பட்ட குறுவை சம்பா சாகுபடிக்கு உரிய நிவாரணம் பெற்றுத்தர வேண்டும். பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு காப்பீட்டுத் தொகை கிடைக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தனர். மேலும் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை நகர்ப்புறங்களில் தொடங்கி வைத்து பொதுமக்கள் மனுக்களுக்கு முப்பது நாட்களில் தீர்வு காண வேண்டும் என அறிவித்த தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றியை தெரிவித்தனர்.
வேலை வேகமாக நடக்கிறது மட்டும் பார்க்கக்கூடாது, தரமானதாகவும் இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். நம்ம வேலையை ஆய்வு செய்யப்படும் பொழுது அதில் வந்து சரியாக இருக்கணும். கீழே இருக்கிற அதிகாரிகள்லேருந்து எல்லாரும் வந்து சரியாக இதை செஞ்சுருக்காங்கிறதுக்கு இப்போ நான் ஒரு ஊர் போய் பார்த்தது தான் திருப்தியாக இருந்துச்சு.
எல்லா சாலைகளுமே எல்லா ஊர்லையும் பார்த்தோம்னா, ஏன்னா பத்து வருஷமா அவங்க சாலையே போடலை, போடாமே பில்லு வாங்கினதுனால எல்லா ஊர்லையும் பார்த்தோம்னா சாலையே இல்லை. எல்லாம் பள்ளமும் படுகுழியும் இருக்கிற காலங்களில் சரி செய்து தர்றதுக்கு அண்ணன் அவர்கள் பெருமுயற்சி எடுக்க வேண்டும் என்று வர்ற காலங்களில்.
மக்களுக்கு நிறைய தேவை தான். ஏன்னு கேட்டால் நிறைய வந்து கிராமப்புறங்களில் குளத்துல வந்துட்டு நிறைய படித்துறை கிடையாது. அந்த மாதிரி அந்த கோரிக்கை நிறைய வந்துட்டு இருக்கு. அதே அவங்களுக்கு தேவையான தேவைகள்லாம் மக்களுக்கு நிறைய இருக்கு. ஒன்று சமுதாய குளம், கிராமப்புறங்கள்லாம் வந்துட்டு. நிறைய.